கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தன்னுடைய பிரச்சனை நேரத்திலே அநேகர் சொல்வதை நாம் கேட்டிருப்போம். தன்னுடைய இருதயம் வியாகுலப்படும் போது, மரண பயம் வரும்போது, பயம், நடுக்கம், அருக்களிப்பு பிடிக்கும்போது பெரும்பாலும் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் சொல்கிற வார்த்தை, ஆ, எனக்கு புறாவை போல் சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று சொல்வதை கேட்டிருப்போம். அநேகர் அந்த சூழ்நிலை நிமித்தமாக சொல்வோம். உண்மையாகவே உங்களுக்கு அந்த சிறகு தேவை என்றால் மனிதனை சிருஷ்டிக்கும் போதே சிறகை கொடுத்திருப்பார். உங்களுக்கு சிறகு தேவையில்லை, ஆகவே தான் அவர் உங்களுக்கு தரவில்லை. அதற்கு பதிலாக இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட பயத்தையும் சந்தேகத்தையும் திகிலையும் நடுக்கத்தையும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையின்மையும் கொண்டு வருகிற அந்த பிசாசை ஜெயிக்கும்படியாக ஆண்டவர் தேவாட்டுக்குட்டி அவருடைய இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தம் என்னெல்லாம் செய்திருக்கிறது என்பதை வசனத்தின் மூலமாக தேவன் சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார். அதை அறிந்து அந்த ஆவிக்குரிய மண்டலத்துக்கு நேராக பிசாசுக்கு எதிராக அந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லும்போது பிசாசு அந்த பிரச்சனையை விட்டு ஓடி போவான். அந்த பிரச்சனையின் ரூட் என்னன்னா பிசாசு. இந்த உலகத்தின் அந்தகார லோகாதிபதி என்று அவன் அழைக்கப்படும். வான மண்டல சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று பவுல் சொல்கிறார். நீங்கள் பறந்து ஆகாய மண்டலத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறான், வனாந்திரத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறான். எங்கே போனாலும் ஜெயிப்பதற்கு தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி இரத்தத்தை சிந்த வைத்து அந்த இரத்தம் என்ன செய்திருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் அதை அறிக்கையிடும்போது, விசுவாசத்தோடு நீங்கள் அறிக்கையிடும்போது பிசாசு நடுங்கி ஓடுவான். அப்பொழுது என்ன நடக்குதுன்னா உங்களுடைய அந்த பிரச்சனையை வழி திறக்கும் செங்கடலை போல மீண்டு வருவீர்கள். வழி இல்லாத இடத்துல அவர் வழியை திறப்பார். அதே போல் செங்கடல், அதாவது யோர்தான் பின்னிட்டு திரும்பும், அதையும் ஆண்டவர் செய்வார். அந்த வார்த்தையில் அவ்வளோ வல்லமை உள்ளது. இயேசுவின் இரத்தத்தை அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை அறிக்கையிட்டு செல்லுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அந்த பிரச்சனையில் நீங்கள் படுகிற பிரயாசம், நடுக்கம், பயம், திகில் எல்லாவற்றிலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். ஒரு அற்புதமான எதிர்காலத்தை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.